அத்தியாயம் 115. இப்போது நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தொடர் இது குமுதம் சிநேகிதியில் வெளியானப்போ அந்த தொடரை படிச்சுட்டு முகந்தெரியாத எத்தனையோ பெண்கள், அவங்க எத்தனையோ சகோதரிகள், எத்தனையோ சிநேகிதிகள், அவங்க என்னை ஃபோனில் தொடர்பு கொள்வாங்க, நேரில் தொடர்பு கொள்வாங்க. நேரில் நான் எங்கேயாவது கிளம்பி போகும்போது அப்படி பேசுவாங்க. இப்படி நேர்லேயும் சந்திக்கிற அந்த ஆர்வத்தோட வீட்டுக்கே கூட வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்க இந்த தொடரை படித்ததுக்கப்புறம் எங்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பினாங்க. அதே போல் நாங்களும் சந்தித்தோம். எவ்வளோ தோழிகள், எவ்வளோ நல்ல ஒரு பேர் அன்போடு அப்படி பேசினாங்க பெண்கள். எனக்கு எங்கள் திருவெண்காட்டில் என்னோட கூட படித்த அந்த சின்ன வயசு தோழிகளை நான் சந்தித்தப்போ எப்படி ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன மகிழ்ச்சி இருந்ததோ அதே மாதிரி ஒரு மன மகிழ்ச்சியில் இந்த குமுதம் சிநேகிதி மூலம் இந்த தொடரை படித்த இந்த பெண்களை நான் சந்தித்தப்போ அவங்க என்கிட்ட காட்டின அந்த அன்பை பார்த்து எனக்கு மனசெல்லாம் அவங்களோட அன்பில் அப்படி திக்கு முக்காடி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதில் மிக இல்லை. அவங்க இது போல் வருவாங்க அப்படின்னு எனக்கு சொன்னப்போ ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் மறுபக்கம் எத்தனை பேர் வருவாங்க, அவங்கள வரவேற்று உபசரிக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல நான் என்ன நினச்சேன்னா, 60 சிநேகிதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஆளுக்கு 2 பேர் அப்படின்னு வச்சாலும் கூட குறைஞ்சபட்சமாக ஒரு 180 பேராவது வருவாங்க. அத்தனை பேருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார இடம் போகுதுமா, பத்தாதே வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்னென்னா இவங்க அத்தனை பேரும் இந்த வீட்டில், அதாவது எந்த வீட்டை பற்றி நான் எழுதிட்டு இருந்தேனோ அந்த வீட்டிலேயே எங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பியிருக்காங்க. அதனால் வீட்டில் எத்தனை பேருக்கு அங்கே இடம் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களை நல்லபடியாக வரவேற்று உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் அப்படி பிளான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 180 பேர் அப்படி வந்தாங்கன்னா அவங்க அத்தனை பேருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார்றதுக்கு இடம் போதுமா, பத்தாதே, வீட்டுக்குள்ளே வந்தவங்களை எப்படி நெருக்கி அடிச்சுட்டா உட்கார வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசெல்லாம் அதே நினப்பாகவே இருந்தது, எப்படி உங்களை உபசரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. மாடியில் உட்கார வைக்கலாம், ஆனால் என்னென்னா அந்த வாரமெல்லாம் தொடர்ச்சியாக சாயங்கால நேரமானால் தொடர்ந்து நல்ல மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் ஒருவேளை அன்றைக்கும் மழை வந்துட்டால் என்ன பண்ணுறது, ஷாமியானா போட்டால் கூட அதை மீறிட்டு கொட்டுமே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர யோசனையாக இருந்தது. சரி, எல்லோரும் வசதியாக உட்கார்ற மாதிரி ஒரு நல்ல ஹோட்டலுக்கு ஹால் பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கூட வந்தது. ஆனால் இல்லைங்க, அப்படி செஞ்சால் நம்ம வர்ற சிநேகிதிகளுக்கு அது கொஞ்சம் ஏமாற்றமாக ஆகிடும். ஏன்னா அவங்க உங்கள் வீட்லேயே உங்களோடையே எல்லோரும் வந்து சந்தித்து இங்கே அவங்க உங்களோட சாப்பிட்றத தான் விரும்புகிறாங்க. உட்கார்றதுக்கு இடம் கொஞ்சம் முன்ன பின்ன பத்தலைனாலும் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை சார்பாக எனக்கு சொல்லப்பட்டது. அவங்க சொன்னதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பட்டுச்சு. அதனால தான் நானும் சரி வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப அதுக்கான ஏற்பாடுகளில் இறங்கிட்டேன். ஆனால் எனக்கு மட்டும் டென்ஷன் இருந்துக்கிட்டே இருந்தது. வர்றவங்களை நல்லா கவனித்து அனுப்பணுமே, நல்ல வேலையாக என் தங்கச்சிங்க என் மாமா பொண்ணுங்கன்னு எல்லாரும் என் வேலையை வந்து இந்த விஷயத்தில் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால் கொஞ்சம் எனக்கு டென்ஷன் குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, அன்றைக்கி சாயங்காலம் மழை எதுவும் வரல. வந்திருந்த சிநேகிதிகளில் பலர் வந்து எங்கெங்கோ இருந்து வந்திருந்தாங்க. கேட்டப்போ ஆச்சரியமாக இருந்தது. திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க, மதுரை, சேலம், தூத்துக்குடி அப்படின்னு தூரமான இடங்கள்ல இருந்தாலாம் கூட அன்னைக்கு வந்து இறங்கிட்டு, சென்னையில் இறங்கிட்டு திரும்ப அன்னைக்கு நைட்டே ஊருக்கு திரும்புகிறதாவும் இருந்திருக்காங்க. அப்பா, அன்னைக்கு வந்து மழை மட்டும் வந்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்கெல்லாம். அதே மாதிரி உள்ளூரில் சென்னையை சேர்ந்த சிநேகிதிகளும் மழையில் திண்டாடி இருப்பாங்க. நல்ல வேளை ஆண்டவன் புண்ணியத்தில் நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லபடியாக நடந்தது. சிநேகிதி வாசிக்கிறவங்க என் அழைப்பின் பேரில் திருச்சியிலேருந்து விஜயா ஜெயராஜ், அப்புறம் மகா பரணி, அப்புறம் திருவான்மியூர் ராஜகுமாரி அப்படின்னு ஒரு சிலர் வந்திருந்தாங்க. அங்கே வந்த சிநேகிதிகள் வந்து எல்லாரையுமே எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு வரவே இல்லை. வந்திருந்தவங்களில் பலர் வந்து என்கிட்ட முன்னமே ஏதாவது ஒரு வகையில் ஃபோனில் என்கிட்ட பேசியிருப்பாங்க. அதே போல தான் சிநேகிதிகளும் வந்து எங்களை புதுசாக நினைக்கல அப்படிங்கிறது அவங்க பேசின அந்த பேச்சிலேயே ரொம்ப உரிமையாக பேசினாங்க. அந்த பேச்சிலேயே தெரிஞ்சது. தளபதியும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதின அந்த தொடர் வந்து குடும்பத்தில் எல்லோர் மத்தியிலையும் அவங்க எல்லாருமே அவங்க படிச்சிருந்ததுனால எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிருந்தது. ரொம்ப நாள் பழகின மாதிரியே அதனால் பேசினாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் இல்லை, என் பொண்ணு செந்து, எங்கள் பையன் உதயா, உதயாவுடைய ஒய்ஃபு கிருத்திகா, அதே போல் மாப்பிள்ளை சபரீஷ், எங்கள் பேர குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் அத்தனை பேருமே நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் ஆஜராகி இருந்தோம். அப்போ உதயாவை பார்த்து ஒரு பொண்ணு சொன்னாங்க, உதயா தம்பி நீங்கள் நடிக்கிறத பற்றி அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னு படிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உதயா கிட்ட கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இந்த மாதிரி இந்த குடும்ப விழாக்களில் பாடுறதை பற்றியெல்லாம் கூட எங்கள் வீட்டுக்காரங்க கிட்டேயே இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக எடுத்து சொன்னாங்க. எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கலகலன்னு அந்த நிகழ்வு வந்து போச்சு. அன்றைக்கி எங்கள் பிள்ளைங்க வருவாங்கன்னு நிஜமாவே நான் எதிர்பார்க்கல. ஏன்னா சரியாக அன்னைக்கு பார்த்து உதயாவுக்கும் பட வேலைகள் எதுவும் இல்லை. எங்கள் மாப்பிள்ளை வந்து பெரும்பாலும் ஊர்லேயே இருக்க மாட்டார். சரியாக அன்னைக்கு அந்த ஒரு நேரம்தான்னு சொல்லணும். அவரும் வந்து ஊரில் இருந்தார். அதே மாதிரி செந்துவும் கிருத்திகாவும் கூட வேறு வேலைகள் எதுக்கும் போகாமல் வீட்டிலேயே இருந்து நான் கூப்பிட்டதுமே சிநேகிதிகளை சந்திக்கிறதுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறப்போ ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரியே ஒரு பெண்மணி, ஒரு சிநேகிதி, அவங்க வந்து பீட்ரூட் அல்வா செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. உதயாவை வந்து நான் சாப்பிட வச்சு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்ல சொன்னாங்க. உதயாவும் ரொம்ப ருசித்து சாப்பிட்டது. இன்னொருத்தர் வந்து நான் எழுதின அந்த சிறுதானிய சமையல் அந்த புத்தகம் தந்தாங்க. வந்திருந்த ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஆசையாக எங்கள் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்பா, எத்தனை பேர், எத்தனை அன்பு. ஒரு சில சிநேகிதிகள் தங்களோட அன்போட வெளிப்பாடாக கிஃப்டெல்லாம் கூட கையில் கொண்டு வந்திருந்தாங்க. பிள்ளையார் சிலை, கிருஷ்ணர் சிலை, குங்குமச்சிமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டுகள் ஒரு பக்கம், அப்படி அழகாக ஓவியம் வரைஞ்சிட்டு வந்தது இன்னொரு பக்கம், மனசை தொடுற மாதிரி ரொம்ப நல்ல கவிதைகள் இன்னொரு பக்கம். இப்படி வந்து அவங்களோட அன்பு அப்படியே ஒரு அழகான அருவின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எங்கள் மேலே அப்படி வந்து கொட்டி எங்களை வந்து நினச்சி ஒரு சிலிர்ப்பு ஏற்படுத்திடுச்சு. நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சு அவங்க எல்லோரும் போனப்புறம் கூட அடுத்த சில மணி நேரம் எங்கள் வீட்டில் எல்லோருமே நாங்கள் எல்லாம் உக்காந்துட்டு அதை பற்றி தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நிறைவாக இருந்தது என்னோடய மனசு. என்னென்னா, இந்த தொடர் ரொம்ப விருப்பமாக எல்லாருமே இதை வாசித்த அத்தனை பேருமே ரொம்ப விருப்பமாக அந்த பல்லாயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர் வாசிச்சிருப்பாங்க.
இப்போது இங்கே வந்திருந்தவங்களை நான் நேரில் சந்தித்த மாதிரி அவங்க அத்தனை பேரையும் நேரில் சந்திக்க முடியலையேன்னு ஒரு வருத்தம் தான் எனக்கு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.